சுகாதாரம் என்பது அபிவிருத்தியின் முன் நிபந்தனை மட்டுமல்ல, இது அபிவிருத்தியின் வெளிப்பாடு மற்றும் அளவுகோலாகும். இலங்கையின் சனத்தொகை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் அன்னளவாக இருபத்தைந்து மில்லியனை எட்டலாம் என கூறப்படுகிறது. இலங்கையின் சனத்தொகையில் மூத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் இலங்கையிலே வாழுகின்ற மக்களுடைய ஆயுட்காலம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் இறப்புக்கான காரணத்தை பார்த்தால் பாரிசவாதம், ஸ்ட்ரோக், இருதய நோய், இரண்டாவதாக சலரோகம் மற்றும் நாள்பட்ட நுரையீரல் நோய்கள் அதற்கு அடுத்ததாகவும் காணப்படுகிறது. மொத்த இறப்பை இறப்பை பார்க்கும்போது எழுபத்தி நாலு தசம் எட்டு வீதமானவர்கள் தொற்றாத நோயாலேயே இறப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எமது நாடு ஆரம்ப சுகாதார பராமரிப்பு முறையை மேலும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவையில் இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய சுகாதார சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நாங்கள் புதிய ஒரு அணுகுமுறையை நாடி போக வேண்டிய தேவை இங்கு காணப்படுகிறது. வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களிலே விசேட மருத்துவ பிரிவுகள் உருவாக்கப்பட்டது. அந்த பிரிவுகள் தற்போது முழுமையாக இயங்க முடியாத, அதிலிருந்து மக்கள் முழுமையாக பயன்பெற முடியாத நிலைமை காணப்படுகின்றது. இதற்குரிய முக்கியமான காரணம் அந்த பிரிவுகளிலே அவர்களுக்கு தேவையான ஆளணி பற்றாக்குறை மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. குறிப்பாக மருந்து கலவை கலவையாளர்களை பார்த்து கொண்டால் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற குறிப்பான சிறு வைத்தியசாலைகளிலே மருந்துகளை வழங்குவதற்கு சிற்றூழியர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். எங்கட மாகாணத்தை பொறுத்தவரையிலே அங்கீகரிக்கப்பட்ட ஆளணியில் எண்பத்தி மூன்று வெற்றிடங்கள் இப்போது இருக்கின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் முப்பத்தாறு முப்பத்தி நாலு ஆளணியில் பதிமூன்று பேர் மட்டுமே அங்கு கடமையாற்றுகிறார்கள். ஆகவே வைத்தியர்கள் நல்ல முறையில் சிகிச்சை அளித்தாலும் அங்கிருக்கின்ற நோயாளிகளுக்கு உரிய மருந்துகளை கொடுக்கக்கூடியதாக இந்த மருந்து கலவையாளர்களேனும் அங்கு பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும். அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். எங்களுடைய Mannar வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி அனுசரணையில் அங்கு ஒரு ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட்டுக்குரிய முன்னாயத்த வேலைகளை செய்து முடித்திருக்கிறீர்கள். அதை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். லங்கா சித்த ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி என்ற ஒரு கல்லூரி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூறு வருடங்களுக்கு முதல் இலங்கையிலே தாபிக்கப்பட்ட முதலாவது சுதேச மருத்துவக் கல்லூரியாக இருக்கின்றது. இந்த மருத்துவக் கல்லூரியிலிருந்து வெளியேறிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட வைத்தியர்கள், சித்த மருத்துவர்கள், பரம்பரை மருத்துவர்கள் இப்போது மக்களுக்கு தங்களுடைய சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த லங்கா சித்த மருத்துவ கல்லூரி நிதி பிரச்சனை, அங்கு அங்கு ஏற்பட்ட நிர்வாக பிரச்சனை காரணமாக மூடப்பட்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரியை சுதேச மருத்துவ துறையின் நிர்வாகத்தில் எடுத்து நடைமுறைக்கு கொண்டு வருமாறு தங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய பிரதேசத்திலே சித்த மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகளை உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலையை நீங்கள் ஏற்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும். இந்த மருந்துகள் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படுவதால் அதனுடைய விலை மிகவும் அதிகமாக இருக்கின்றது.
I don't think there'll be a division today.
ஆகவே சித்த மருத்துவ மருந்துகள் உற்பத்திக்கான முதலாவது ஒரு ஒரு தொழிற்சாலையை இலங்கையில் வடக்கு மாகாணத்திலே ஏற்படுத்துவதற்குரிய உங்களுடைய அனுசரணையை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். வவுனியா மாவட்டத்திலே ஒரு ஒசுசல அவுட்லெட்டை கொண்டு வரதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கௌரவ அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தீர்கள். எங்களுடைய மக்கள் சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.